السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله خير الأنام وعلى آله الأعلام وأصحابه الكرام. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அவருடைய சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் உரித்தாக. பேரன்புமிக்க பெரியோர்களே, சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த சில தினங்களுக்கு முன்பாக 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான முடிவுகள் வெளியாகி இருக்கிற நிலையில், இன்றைய தினம் 10ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு முடிவுகள் காலையில் வெளியாகி இன்னும் ஒரு சில நிமிடங்களில் 11ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியேறவிருக்கிறது என்பதை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். பொதுவாகவே மாணவ மாணவியருடைய கல்வி பயணத்தை பொறுத்தவரையில் 10ஆம் வகுப்பு தேர்வுக்கான முடிவுகளும் 12ஆம் வகுப்பிற்கான தேர்வு முடிவுகளும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையப்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வுகளை எழுதி முடித்திருக்கிற மாணவர்களுக்கு சரியான வழிகாட்டுதலை வழங்க வேண்டிய பொறுப்பு இரண்டு சமூகத்திற்கு இருக்கிறது. ஒன்று, அவர்களை பெற்றெடுத்து ஆளாக்கி வளர்த்து ஆளாக்குகின்ற பெற்றோர்கள். இரண்டாவது, அவர்களுடைய கல்விக்காக ஒப்படைக்கப்படுகிற அவர்களுடைய ஆசிரியர்கள். பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என்ற இந்த இரு பிரிவினருக்கும் மாணவர்களை சரியான பாதையில் வழிநடத்தி அவர்களுடைய இலக்கை சரியாக அடைவதற்கான வழிவகைகளை செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த ரெண்டு பிரிவினருக்குமே இருக்கிறது. ஏனென்றால் எந்த ஒரு மாணவனாகவோ மாணவியாகவோ இருந்தாலும் ஆரம்பத்தில் அவர்களிடத்தில் என்ன அடிப்படை திறமைகள் இருக்கின்றன, அவர்களுடைய இயல்புகள் என்ன, அவர்களுடைய தனித்துவங்கள் என்ன என்பதை மிக நுணுக்கமாக அறிந்தவர்கள் பெற்றோர்கள். தன்னுடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொரு அசைவுகளுக்கான காரணங்கள் அவர்களுக்கு தெரியும். தன்னுடைய பிள்ளையிடத்திலே என்ன மாதிரியான திறமைகள் ஒளிந்து கிடக்கின்றன என்பது அவர்களுக்கு தெரியும். அதற்கடுத்து ஆசிரியர்களிடத்திலே அவர்கள் ஒப்படைக்கப்படுகிற போது தனக்கு முன்னால் கல்வி பயில்கின்ற மாணவர்களிடத்தில் யார் யாரிடத்திலே என்னென்ன தனித்துவம் இருக்கின்றன, என்னென்ன தனித்திறமைகள் அவர்களிடத்திலே இருக்கின்றன என்பதை கண்டறிந்து அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல்களை அந்த ஆசிரியர்களும் வழங்கி முறையாக அவர்களை நெறிமுறைப்படுத்துவார்களேயானால் ஒவ்வொரு மாணவனும் நிச்சயமாக சிகரம் தொடுவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இருக்க முடியாது. இதற்கு ஒரு சரியான உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், இஸ்லாமிய வரலாற்றிலே கல்வித்துறை சார்ந்த அறிஞர்கள் என்று பார்க்கிற போது மறக்க முடியாத மாபெரும் ஆளுமைகளில் ஒருவராக பார்க்கப்படுபவர் ஹஜ்ரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழர். பெருமானாருடைய காலத்திலே சிறுவராக இருந்த இந்த நபித்தோழர், அவருடைய வயசு என்ன தெரியுமா? நபி அவர்கள் மதீனாவிற்கு வருகிற போது சரியாக 11 வயது நிரம்பிய சிறுவராக இருந்தார். இந்த அன்சாரி தோழர்களில் ஒருவராக இருந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய கல்வித்துறை சார்ந்த வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் மறக்க முடியாத, தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையாக அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் ஹிஜ்ரி 45ஆம் ஆண்டு தன்னுடைய 56வது வயதிலே வஃபாத்தாகிறார்கள். அவர்கள் வஃபாத்தாகின்ற போது நபி தோழர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? லக்கது துஃபினல் இல்முன் கசீருன், இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு கல்வி இந்த பூமியிலே புதைக்கப்பட்டு விட்டது என்று சொன்னார்கள். இஸ்லாமிய கல்வித்துறையிலே மிகப்பெரிய ஆளுமையாக திகழ்ந்து வந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணமடைந்து அவர்களை வஃபாத்தாகி அடக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு நபித்தோழர்களுடைய நாவுகளிலிருந்து வெளிவந்த வார்த்தை மிக பெரும் ஒரு அறிவு ஞானம் பூமியிலே புதையுண்டு போய்விட்டது, இனிமேல் அந்த ஞானத்தை நாம் எங்கிருந்து பெறப்போகிறோம் என்று ஏக்க பெருமூச்சு விடுகின்ற அளவிற்கு அவர்களுடைய இழப்பு என்பது கல்வித்துறையினுடைய மிகப்பெரிய இழப்பாக சஹாபாக்களால் பார்க்கப்பட்டது என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். எந்த அளவுக்கு மிக பெரும் ஆளுமையாக அவர்கள் இருந்தார்கள் என்றால், இன்று நாம் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறோம் அல்லவா? இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை மூலாதாரம் என்று சொல்லப்படக்கூடிய குர்ஆன் நம்முடைய கரங்களில் தவழுகிறது அல்லவா? இது மாதிரியான அமைப்பு பெருமானாருடைய காலத்திலே கிடையாது. நபியவர்களுடைய காலத்திலே குர்ஆனுடைய வசனங்கள் அருளப்பட்டுக் கொண்டிருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அருளப்பட்ட அந்த வசனங்களை சஹாபாக்கள் நேரடியாக பெருமானாரிடமிருந்து மனனம் செய்து வைத்திருந்தார்கள். நபி அவர்கள் தான் குர்ஆனை முதன் முதலாக மனனம் செய்த ஹாஃபிலாக இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்யப்படுகிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார் அல்லவா? சூரத்துல் கியாமாவிலே சொல்லி காட்டுவான், லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி. நபியே, இந்த குர்ஆனுடைய வசனங்கள் உங்களுக்கு வஹியாக அருளப்படுகிற போது அவசரப்பட்டு உங்களுடைய நாவை நீங்கள் அசைக்க வேண்டாம். பெருமானாருக்கு ஒரு பயம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஓதி காட்டுவார்கள். ஓதி காட்டிய அந்த வசனம் எங்கே தனக்கு மறந்துவிடுமோ என்ற பயத்திலே அவர்கள் ஓதி முடிப்பதற்குள் இவர்கள் ஓத ஆரம்பிப்பார்கள் அவசரப்பட்டு. இதை அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் அவசரப்பட்டு உங்களுடைய நாவை அசைக்க வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டு வருகிற போது அந்த வசனத்தினுடைய தொடரிலே அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன அலைனா ஜமஅஹு வ குர்ஆனா, இந்த குர்ஆனை உம்முடைய இதயத்திலே ஒன்று சேர்ப்பதும் அதை ஓத வைப்பதும் நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. அல்லாஹ் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். பெருமானாருடைய இதயத்திற்கு அல்லாஹ் அப்படி ஒரு வலிமையை கொடுத்திருந்தார். ஜிப்ரீல் ஓதி காட்டுவார், அது அப்படியே அவருடைய மனதிலே பதிந்துவிடும். அதை மனப்பாடம் செய்வதற்கு அவர்கள் தனியாக முயற்சி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அல்லாஹ் செய்து கொடுத்த ஏற்பாடு. எனவே குர்ஆனை உங்களுடைய இதயத்திலே ஒன்று சேர்ப்பதும் அதை உங்களுடைய நாவின் வழியாக ஓத வைப்பதும் நம்முடைய கடமை என்று அல்லாஹ் தஆலா சொன்னதற்கு பிறகு நபி அவர்கள் நிதானமாக ஓத ஆரம்பித்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவதை அப்படியே கேட்டுக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் ஓதி முடித்தவுடன் இவர்கள் ஓத ஆரம்பித்து விடுவார்கள். இது பெருமானாருடைய காலத்திலே நபியினுடைய இதயத்தில் வைத்து அல்லாஹ் குர்ஆனை பாதுகாத்தார்.
அதற்கு அடுத்ததாக பெருமானாரை தொடர்ந்து சஹாபாக்களில் பலருடைய நிலை எப்படி இருந்ததென்றால், எழுதி வைத்திருந்தார்கள். குர்ஆனுடைய வசனங்களை கேட்கிற போது அதை எழுதி எழுதி வைத்துக் கொள்வார்கள். தோள்களிலேயும் மரப்பட்டைகளிலேயும் ஒட்டகங்களுடைய பெரிய எலும்புகளிலேயும் எழுத்தாணிகளை கொண்டு குர்ஆனுடைய வசனங்களை எழுதிக் கொள்வார்கள். இப்படி எழுதி கொண்ட வசனங்கள் ஆங்காங்கே பாதுகாக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் சில பேர் என்ன செய்தார்கள் என்றால், எழுதி வைத்ததோடு மட்டுமல்லாது அதை தன்னுடைய இதயத்திலேயும் சுமந்தார்கள், பாதுகாத்தார்கள். பெருமானாருடைய காலத்திலேயே ஹாஃபில்கள் உருவாகிவிட்டார்கள். அந்த ஹாஃபில்களுடைய உருவாக்கத்திலே முதன்மையாக இருந்தவர் யார் என்று பார்த்தால் ஹஜ்ரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. பெருமானாருடைய காலத்திலே சிறுவர்களாக இருந்த அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற அந்த நபித்தோழர்களுடைய வரிசையிலே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபித்தோழராக பார்க்கப்படுகிறார். அவர் பெருமானாருடைய காலத்திலேயே முழு குர்ஆனையும் முழுமையாக மனனம் செய்த ஹாஃபிலாக அவர் பார்க்கப்படுகிறார். இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய தகவல் என்னவென்றால், பெருமானாருடைய காலத்திலே இப்படித்தான் இருந்தது. குர்ஆன் முழுமையாக ஒன்று சேர்க்கப்படவில்லை. குர்ஆனுடைய வசனங்கள் மனித இதயங்களில் பாதுகாக்கப்பட்டன. சில எழுத்து வடிவிலே சில பேரிடத்திலே அது பாதுகாப்பாக இருந்தன. ஆனால் முழுமையாக A to Z என்று சொல்கிறோம் அல்லவா, முதலிலிருந்து கடைசி வரை என்ற ஒற்றை தொகுப்பாக குர்ஆனுடைய வசனங்கள் பெருமானாருடைய காலத்திலே எழுத்துருவில் அது தொகுக்கப்படவில்லை. இந்த நிலையில தான் ரசூலுல்லாஹுடைய வஃபாத்திற்கு பிறகு அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றதற்கு பிறகு யமாமா என்ற ஒரு யுத்தத்தை இஸ்லாமிய அரசாங்கம் சந்திக்கிறது. அந்த யுத்தத்திலே 70க்கும் மேற்பட்ட ஹாஃபில்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். குர்ஆனை முழுமையாக மனனம் செய்திருந்த, அதை மிக தெளிவாக ஓதுகிற காரிகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மாதிரியான தரத்தில் இருந்த குர்ஆன் சார்ந்த அந்த அறிவை பெற்ற அறிஞர்களில் 70 நபர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இப்பொழுது சஹாபாக்களுக்கு ஒரு கவலை வருகிறது. போர்க்களங்களை சந்திக்க வேண்டிய நிலை இருக்கிறது. பல பேர் உயிர் தியாகம் செய்கிறார்கள், பல பேர் இயற்கை மரணங்களை அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். நபி அவர்களுடைய காலத்திலே இருந்து நேரடியாக குர்ஆனை கேட்டவர்கள் நாளடைவில் வஃபாத்தாகிவிட்டார்கள் என்று சொன்னால், கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னால், குர்ஆனுடைய வசனங்களை குறித்த அந்த ஞானம், அந்த பாதுகாப்பு இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக போய்விடும். குர்ஆனை எப்படி நாம் பாதுகாக்க முடியும்? அந்த வசனங்களில் ஏதாவது இடைச்சல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அஞ்சிய நபித்தோழர்கள் பலரும் அந்த கருத்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வெளிப்படுத்தினார்கள். அப்படி வெளிப்படுத்தியவர்களில் முதன்மையானவர்கள் அதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அபூபக்கர் அவர்களே, இந்த பணியை நாம் செய்தாக வேண்டும். குர்ஆன் எழுத்து வடிவிலே மொத்தமாக தொகுக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய இழப்பை இந்த சமுதாயம் சந்திக்கும். சொன்னவுடன் அபூபக்கர் சித்திக் அவர்கள் முதலிலே யோசிக்கிறார்கள், பெருமானார் செய்யாத ஒரு காரியத்தை நாம் எப்படி செய்வது? நபி அவர்களுடைய காலத்தில் அந்த பணியை அவர்கள் செய்யவில்லையே, அதை எப்படி நாம் செய்வது என்று அவர்கள் யோசிக்க, இல்லை இல்லை நீங்கள் யோசிக்காதீர்கள், பெருமானாருடைய காலங்களில் இதயங்களில் பாதுகாக்கப்பட்டிருந்தது, தனித்தனியாக எழுதி வைக்கப்பட்டிருந்தது, அதை மொத்தமாக எழுத்து வடிவில் ஒன்று சேர்க்க வேண்டும் என்றுதான் நாம் சொல்லுகிறோம். எனவே இது மார்க்கத்திற்கு அவசியமான கல்வி பணி என்றவர்கள் அறிவுறுத்தியதற்கு இணங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு குர்ஆனை ஒன்று சேர்ப்பதற்கான அந்த பணியை அவர்கள் தொடங்குகிறார்கள். அப்படி தொடங்குகிற போது அந்த பணி யாருக்கு முதன்மையாக வழங்கப்பட்டது என்று சொன்னால், அதில் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வழங்கப்பட்ட. பெருமானார் மதீனாவிற்கு வருகிற போது 11 வயது சிறுவராக இருந்தார் அல்லவா? அவர் பெருமானார் வஃபாத்தாகின்ற போது அவருக்கு 21 வயது. அபூபக்கர் சித்திக்குடைய ஆட்சி காலத்துல 22 அல்லது 23 வயது இருக்கும். 22 அல்லது 23 வயது இளைஞராக இருந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து சொன்னார்கள், குர்ஆனை ஒன்று சேர்க்கிற மிகப்பெரிய அந்த முக்கியத்துவம் வாய்ந்த அந்த பணியை நீங்கள் தான் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பணி! குர்ஆனுடைய வசனங்களை தேடி தேடி சேகரிக்க வேண்டும், அதில் எந்த இடைச்சல்களும் இல்லாமல் பாதுகாக்க வேண்டும், அதை மிகச் சரியாக தொகுக்க வேண்டும் என்பது எவ்வளவு பெரிய சவாலான பணி. அதை இந்த காலத்தில் வேண்டுமானால் ஒரு சாதாரணமாக நமக்கு தெரியலாம். ஆனால் எந்த விதமான எழுத்துருவிலும் கொண்டு வரப்படாத அந்த காலகட்டத்தில், நவீன ரகமான எந்த தொழில்நுட்பங்களும் வளர்ச்சி அடையாத அந்த காலகட்டத்தில் அதை ஒன்று சேர்த்து ஒரே நூல் வடிவிலே கொண்டு வருவதென்றால் எவ்வளவு பெரிய சமாதான பணி. மிகப்பெரிய மூத்த சகோதரர்கள் சகாபாக்கள் எல்லாம் இருந்த அந்த நேரத்திலே அந்த பணி ஒரு 23 வயது மதிக்கத்தக்க இளைஞரிடத்திலே ஒப்படைக்கப்பட்டது. அப்படியானால் அவருடைய கல்வித்திறன் எவ்வளவு அபாரமானதாக இருந்திருக்கும் என்பதை நாம் யூகிக்க முடிகிறது. சொன்னார்கள், இவ்வளவு பெரிய சுமையை நான் எப்படி சுமக்கப் போகிறேன்? அபூபக்கர் சித்திக் பதில் சொன்னார்கள், பெருமானாரே உங்களை நம்பி இருக்கிறார்கள், வகியை எழுதக்கூடிய எழுத்தாளராக உங்களை நியமனம் செய்திருக்கிறார்கள். பெருமானாரால் நம்பப்பட்ட நம்பகத்தன்மைக்கு உரித்தான நபராக இருக்கக்கூடிய நீங்கள் தான் இந்த பொறுப்புக்கு தகுதியானவர்கள். நீங்கள் பேரறிஞராக இருக்கிறீர்கள். குர்ஆனை மனனம் செய்த, நன்கு மனனம் செய்த ஹாஃபிலாகவும் காரியாகவும் நீங்கள் இருக்கிறீர்கள். அதனால் இந்த பொறுப்புக்கு நீங்கள் தான் தகுதியானவர்கள் என்று சொல்லி அந்த பொறுப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு வரலாற்றை பார்த்தா இது ஒரு பிரதியாக தொகுக்கப்பட்டது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் இதே நிலை தொடர்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் என்ன பிரச்சனை? இஸ்லாம் நாளுக்கு நாள் விரிவடைந்து கொண்டே செல்லுகிறது. பல்வேறு பகுதிகளிலேயும் இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் பெருகிக் கொண்டே செல்லுகிறார்கள். இந்த நேரத்தில் மூலப்பிரதி ஒரே ஒரு நபரிடத்திலே பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தது. அது யார் என்றால் பெருமானாருடைய மனைவி ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகளார் அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் அந்த மூலப்பிரதி பாதுகாப்பாக இருந்தது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் தொகுக்கப்பட்ட அந்த பிரதி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் அது பாதுகாப்பாக இருந்தது. இப்பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அந்த மூல பிரதியை அவர்களிடமிருந்து வாங்கி அதிலே பல நகல் எடுத்தார்கள். அதை மையமாக வைத்து ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் தொகுக்கப்பட்ட அந்த குர்ஆனை அவர்கள் பல நகல்களாக எடுத்து பல்வேறு பகுதிகளுக்கும் அனுப்பி வைத்து குர்ஆனுடைய வசனங்கள் என்பது இதுதான், இதை இப்படித்தான் ஓத வேண்டும் என்று இறுதி வடிவம் கொடுத்தவர்கள் தான் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த இறுதி வடிவம் கொடுக்கின்ற போதும் அந்த குர்ஆனை பல பிரதிகளாக எடுத்தார்கள் அல்லவா, அந்த குழுவிலேயும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நபராக இருந்தவர் ஹஜ்ரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்பொழுது அவர்களுக்கு வயசு பார்த்தா ஒரு 30ல இருந்து 35 வயதுக்கு உள்ளாக இருக்கும். அந்த இளைஞராக இருந்த அவர்களிடத்துலதான் அந்த பணியும் ஒப்படைக்கப்பட்டது என்று சொன்னால் இந்த சமுதாயம் எவ்வளவு பெரிய இடத்தில் வைத்து ஹஜ்ரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இவ்வளவு பெரிய பேரறிஞராக 23 வயசிலேயே குர்ஆனை ஒன்று சேர்க்கிற அந்த மிகப்பெரிய பொறுப்பு கொடுக்கப்படுகிற ஒரு தகுதி வாய்ந்தவராக அவர் அடையாளம் காணப்படுகிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன என்று அந்த வரலாற்றை பின்னோக்கி சென்று நாம் பார்க்கிற போது ரெண்டு நபர்களுடைய முக்கியத்துவம் அவருடைய வாழ்க்கையிலே தெரிகிறது. ஒன்று அவருடைய தாயார், இன்னொன்று அவர்களுக்கு ஆசிரியராக இருந்த பெருமானாருடைய வழிகாட்டுதல். இந்த ரெண்டும் சரியாக இருந்த நிலையில்தான் மிகப்பெரிய சிகரத்தை அவர்களால் தொட முடிந்திருக்கிறது என்பதை அந்த வரலாற்றின் ஒளியிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. உதாரணமாக பாருங்கள், அவங்க 11 வயது சிறுவராக இருக்கும் போது மதீனாவிற்கு பெருமானார் வருகிறார்கள். வந்த மறு ஆண்டு பத்ர் போர் தொடங்குகிறது. அந்த பத்ர் போருக்கான ஆயத்த பணிகள் நடக்கும் போது இந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தாயாரிடத்திலே சொல்லுகிறார்கள், 12 வயசு சிறுவராக இருக்கும் போது அவர்கள் சொன்ன வார்த்தை, நானும் அந்த போர்க்களத்திற்கு வருவேன், நானும் கலந்து கொள்வேன் என்று தன்னுடைய தாயாரிடத்தில் சொல்றார். தந்தை ஏற்கனவே இறந்து விட்டார் இஸ்லாத்திற்கு முந்தைய காலகட்டத்திலேயே. எத்தீமாக தன்னுடைய தாயாருடைய பராமரிப்பில் அவர்கள் வளர்ந்து வந்தார்கள். தாயாரிடத்தில் வந்து சொன்ன உடனே அந்த அம்மா சொல்றாங்க, சரி வா ரசூலுல்லாஹ் இடத்துல போய் கேட்போம் என்று சொல்லி அந்த அம்மையார் அதாவது ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெருமானாருடைய சபைக்கு அழைத்து வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, பத்ர் போரிலே என் மகனும் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறான் என்று சொன்னவுடன் வாளோடு வந்திருக்கிறார். அவர் கையிலே வாளோடு வந்திருக்கிறார். அவரை பார்த்தவுடன் பெருமானாருக்கு சிரிப்பு வந்துவிட்டது. ஏனென்றால் அந்த வாளின் உயரமும் அவரின் மொத்த உயரமும் ஒரே அளவாக இருந்தது. அவர் கையில வச்சிருக்கிற அந்த வாளை பார்த்தா அந்த வாளுடைய அளவுக்குத்தான் அவருடைய மொத்த உயரமே இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், இந்த மார்க்கத்திற்காக நான் போராட வேண்டும் என்று சொன்னவுடன் பெருமானார் சிரித்துக் கொண்டு சொன்னார்கள், தம்பி அதற்கெல்லாம் காலம் இருக்கிறது, இப்பொழுது நீ வர வேண்டாம் என்று சொல்லி அவரை சமாதானப்படுத்தி அனுப்பிவிட்டார். வாய்ப்பு வரும்போது உன்னை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன் என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார். அதற்கு அடுத்த சில மாதங்களில் உஹது போர் வருகிறது. அதிலேயும் அவர் கலந்து கொள்வதற்கு ஆசை காட்டுகிறார். பெருமானாரால் அனுமதி மறுக்கப்படுகிறது. இல்லை, போருக்கான வயது வரம்பு வரவில்லை என்று திருப்பி அனுப்பப்படுகிறார். இப்படி ரெண்டு போர்களிலேயே திருப்பி அனுப்பப்பட்ட நிலையில்தான் அவருக்கு என்ன சிந்தனை வருகிறது என்றால், பெருமானாரிடத்திலே நாம் போய் போருக்கான ஆர்வத்தை வெளிப்படுத்துகின்ற பொழுதெல்லாம் அவர்கள் அதை ஏற்க மறுத்து நம்மை திருப்பி அனுப்புகிறார்களே என்ற சிந்தனையை அவர் என்ன செய்கிறார் என்றால், குர்ஆனிலே தன்னுடைய சிந்தனையை முழுமையாக திருப்புகிறார். குர்ஆன் வசனங்களை அவர் மனப்பாடம் செய்ய ஆரம்பிக்கிறார். யாரெல்லாம் மூத்த சஹாபிகளாக இருக்கிறார்களோ, யாருடைய இதயங்களிலெல்லாம் குர்ஆனுடைய வசனங்கள் அதிகமாக மனப்பாடம் இருக்கிறதோ அவர்களையெல்லாம் தேடி சென்று குர்ஆனுடைய அந்த வசனங்களை மனப்பாடம் செய்கிற அந்த பணியில் தன்னை ஈடுபடுத்துகிறார். ஒரு சில மாதங்களிலே பார்த்தார், குர்ஆனிலே உள்ள முக்கியமான 17 சூறாக்களை அவர் மனனம் செய்து விடுகிறார். ஒரு சில மாதங்கள் தான் 17 சூறாக்களை அவர் மனனம் செய்து விடுகிறார். தாயாரிடத்திலே சொல்கிறார், நான் 17 சூறாக்களை மனனம் செய்திருக்கிறேன், வேண்டுமானால் பரிசோதனை செய்யுங்கள் என்று கேட்டவுடன் அந்த அம்மையார் பரிசோதித்து பார்க்கிறார்கள். நவ்வார் பின்த் மாலிக் என்பது அந்த பெண்மணியினுடைய பெயர். அந்த நவ்வார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் மகனிடத்திலே பரிசோதனை செய்து பார்க்கிறார்கள். 17 சூறாக்களை மிக தெளிவான உச்சரிப்போடு அவர் மிக அபாரமான ஞாபகத்திறனோடு ஓதி காட்டுகிறார். வியந்து போனவர்களாக தன்னுடைய குடும்பத்தில் உள்ள பெரிய மனிதர்களிடத்திலே அந்த பையனை அழைத்துக் கொண்டு போய் சொல்லுகிறார், என் மகனிடத்திலே குர்ஆன் சார்ந்த அபாரமான திறமை இருப்பதை நான் பார்க்கிறேன். நான் சொன்னேன் அல்லவா, தன்னுடைய குழந்தையிடத்திலே என்ன திறமை இருக்கிறது, அவனிடத்தில் என்ன தனித்துவம் இருக்கிறது என்பதை முதலில் கணிக்க வேண்டிய பொறுப்பில் உள்ளவர்கள் பெற்றோர்கள். அவர்கள் அவர்களிடத்திலே என்ன திறமை இருந்தது என்பதை அந்த அம்மா கணித்தார்கள். பெரியவர்களிடத்திலே போய் சொன்னார்கள், தன் குடும்பத்தின் மூத்தவர்களிடத்திலே போய் சொன்னார்கள், என் மகனுக்கு அபாரமான திறமை குர்ஆனிலே இருப்பதை நான் பார்க்கிறேன், பெருமானாரிடத்திலே கொண்டு போய் இவனை அழைத்துக் கொண்டு போய் நீங்கள் அறிமுகம் செய்து வைத்து இந்த விவரத்தை சொல்லுங்கள் என்று சொன்னவுடன் அவருடைய தந்தையினுடைய உறவினர்கள் எல்லாம் அந்த பையனை அழைத்துக் கொண்டு போய் பெருமானாரிடத்திலே சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த பையனுக்கு 13 14 வயசுதான் ஆகிறது, ஆனால் குர்ஆனுடைய மிகப்பெரிய 17 சூறாக்களை இவன் மனனமாக ஓதுகிறான், மிக தெளிவாக ஓதுகிறான், நீங்கள் வேண்டுமானால் பாருங்கள் என்று சொன்னவுடன் பெருமானார் ஓதச் சொல்லுகிறார்கள். அவர் அபாரமான திறமையோடு ஓதி காட்டுகிறார். அவருடைய திறமையை பார்த்து பூரித்து போன பெருமானார் சொன்னார்கள், யூதர்களுடைய மொழியை கற்க வேண்டும், அதற்கு நீ தயாராக இருக்கிறாயா என்று கேட்கிறார்கள். யூதர்களுடைய அந்த வேத வசனங்கள் அருளப்பட்டிருக்கிற அந்த மொழியை நீ கற்க வேண்டும், அதற்கு நீ தயாராக இருக்கிறாயா என்று கேட்கும் போது அவர் சரி என்று சம்மதிக்கிறார். யூதர்களுடைய மொழியை கற்கக்கூடிய அந்த பணியில் ஈடுபடுகிறார். சரியாக 15 நாட்கள் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 15 நாட்களில் யூதர்களுடைய மொழியை அப்படியே கரைந்து குடித்துவிட்டு வந்துவிட்டார். பெருமானாரிடத்திலே வந்து பேசுகிறார், அந்த யூதர்களுடைய வசனங்களை எல்லாம் ஓதி காட்டுகிறார். அப்படியே மெய் மறந்து போனார்கள். 2 வாரத்துல இந்த மாதிரியான மொழி அறிவும் ஞாபக திறமையும் உன்னிடத்தில் இருக்கிறதா என்று ஆச்சரியப்பட்டவர்களாக அதற்கடுத்து சொன்னார்கள், யூதர்கள் சில பேர் பேசுகிற சுரியானி பாசையை நீ கற்க வேண்டும், அதற்கு தயாரா என்று கேட்க அதையும் கற்கிறேன் என்று சொல்லி சரியாக 17 நாட்களில் அந்த மொழியையும் கற்றுக்கொண்டு வந்துவிட்டார். மொத்தத்தில் ஒரு மாசம்தான். அந்த ஒரு மாசத்துல 2 மொழிகளையும் கற்றறிந்த அறிஞராக தன்னுடைய திறமையை அவர் வெளிப்படுத்துகிறார். இப்பொழுது பெருமானார் அடையாளம் கண்டார்கள், இவரிடத்தில் அபாரமான ஞாபகத்திறன் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை சுமக்கின்ற திறன் இவரிடத்தில் இருக்கிறது என்று சரியாக கணித்தவர்களாக அவருக்கு அதற்கான வழிகாட்டுதல்களை வழங்குகிறார்கள். திருக்குர்ஆனுடைய வசனங்களை அவரை மனப்பாடம் செய்ய வைக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் வகியை எழுதுகிற பொறுப்பையும் அவருக்கு கொடுக்கிறார்கள். சரியாக 15 அல்லது 16 வயது, 16 வயது சிறுவராக இருக்கின்ற போது குர்ஆனுடைய வஹியை எழுதுகிற பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்படுகிறார். நபி அவர்களுக்கு எழுத படிக்க தெரியாதல்லவா? குர்ஆனுடைய வசனங்கள் அருளப்பட்டவுடன் சில பேரை அதற்கென நியமித்திருந்தார்கள். அவர்களில் ஒருவர் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே அவரை அழைத்து வர சொல்லுவார்கள். அவரிடத்தில் ஓதி காட்டுவார்கள். அவர் அதை அப்படியே பதிவு செய்து கொள்வார். அதற்கு அடுத்தடுத்த ஆண்டுகளிலே பார்த்தால் என்ன மாதிரியான ஒரு நிலைக்கு அவர் உயர்ந்தார் என்றால், வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற கடிதங்களை படிக்கின்றவர்களாகவும் அந்த கடிதங்களுக்கு பதில் எழுப்புகின்ற, பதில் எழுதுகின்ற மொழிபெயர்ப்பாளராகவும் பெருமானாரால் அவர் நியமிக்கப்படுகிறார். பல்வேறு நாடுகளுக்கு நபி அவர்கள் இஸ்லாத்தின்பால் அழைப்பு விடுத்து பல மொழிகளில் கடிதம் எழுதினார்கள். அப்படி எழுதப்பட்ட கடிதங்களில் பெரும்பான்மையானவை ஹஜ்ரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் எழுதப்பட்டது. அது மாதிரி வேறு எங்கிருந்து கடிதங்கள் வந்தாலும் அதை படித்து காட்டுகின்ற மொழிபெயர்ப்பாளராகவும் இந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இதைத்தான் அபூபக்கர் ஆரம்பத்திலே சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் வேத வசனங்களை பதிவு செய்வதற்கு உங்களை நம்பி அந்த பொறுப்பை ஒப்படைத்தார்கள். அதனால் குர்ஆனை ஜம்மு செய்கின்ற, அதை ஒன்று சேர்க்கிற பொறுப்பை உங்களுக்கு நான் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி ஒப்படைத்தார்கள் என்றால், இந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு 16-17 வயது இளைஞராக இருக்கிற அந்த நிலையிலேயே தன்னுடைய தனித்துவமான திறமையில் அவர் சிகரம் தொட்டவராக இருந்தார் என்று சொன்னால் அதற்கு ரெண்டு பேருடைய வழிகாட்டுதல் முக்கியமாக இருந்திருக்கிறது. ஒன்று அவருடைய தாயாருடைய வழிகாட்டுதல், அவருடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். அதற்கு அடுத்ததாக அந்த தாயார் பெருமானாரிடத்திலே ஒப்படைத்ததற்கு பிறகு அவர்களை சரியாக இனம் கண்டு சரியான வழிகாட்டுதல்களை அந்த ஆசிரியர் என்ற அடிப்படையில் அவர்கள் செய்ததினால் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகச்சிறந்த உச்சத்தை அவர்கள் தொட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். அதனால் தான் அவர்கள் மரணமடைந்த நேரத்தில் சஹாபாக்கள் சொன்னார்கள், மிகப்பெரிய அறிவு பொக்கிஷம் இந்த பூமியிலே புதைந்து போய்விட்டது, இந்த சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய கல்வி களஞ்சியம் மண்ணுக்குள் புதைந்து போய்விட்டது என்று ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணத்தின் போது சஹாபாக்கள் சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். இதைத்தான் நாம் இங்கே நினைவுபடுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். மாணவர்களுடைய கல்வி பயணத்திலே 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பிற்கான அந்த முடிவுகள், அதிலே அவர்கள் பெறுகின்ற மதிப்பெண்கள் எல்லாம் அவர்களுடைய வாழ்க்கை பயணத்திலே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அந்த நேரத்தில் அவர்கள் எப்படி செயல்பட வேண்டும், அடுத்து அவர்களுடைய இலக்கை எவ்வாறு தீர்மானிக்க வேண்டும் என்பதை அவரவர்களுடைய திறமைகளை அறிந்து அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதலை வழங்க வேண்டிய பொறுப்பு முதலில் பெற்றோர்களுக்கு இருக்கிறது. அதற்கு பிறகு ஆசிரியர் சமூகத்திற்கு இருக்கிறது. தன்னிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிற மாணவர்களிடத்தில் என்ன மாதிரியான தனித்துவங்கள் இருக்கிறது, அவர்களுக்கு எந்த பணியில் அவர்களை ஈடுபடுத்தினால் அவர்கள் நிச்சயமாக வென்றெடுப்பார்கள் என்ற அந்த கணிப்பு சரியாக இருந்து அவர்கள் முறையாக வழிகாட்ட வேண்டும். அப்படி வழிகாட்டினார்கள் என்று சொன்னால் பெற்றோர்களுடைய வழிகாட்டுதல், ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல், இந்த ரெண்டும் ஒருங்கே அமையப்பெருமையானால் மாணவர்களுடைய எதிர்காலம் என்பது ஆரோக்கியமானதாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே நம்முடைய பிள்ளைகள் என்ன மதிப்பெண்கள் எடுத்தால், நாம் அடிக்கடி சொல்வதுதான், அவர்கள் தேர்விலே தோல்வியையே சந்தித்திருந்தாலும் கூட அவர்களுடைய மனம் நோகும்படி யாரும் பேசிவிடாதீர்கள். இந்த முறை இல்லை என்றால் அடுத்த முறை நீ வென்றெடுக்கலாம் என்ற அடிப்படையில் அவர்களை தன்னம்பிக்கையூட்டுகின்ற விதத்தில் பேசுங்கள். நல்ல மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களாக இருந்தால் அவர்களுக்கான சரியான வழிகாட்டுதல்களை வழங்கி உன்னுடைய இலக்கு இதுதான் என்பதை அவர்களுக்கு தீர்மானித்து அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அந்த மாதிரியான சரியான வழிகாட்டிகளாக நம்மை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.